நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் நம்ம வங்கதேசம் பற்றி தான் பேச போகிறோம். வங்கதேசம் பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா அது நம்மளுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக இந்த செய்தியாக வந்து மாறிடுச்சு. நம்ம கண்டிப்பாக வங்கதேசத்தில் என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சிக்க வேண்டிய அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன்னா வங்கதேசத்தினுடைய அந்த நகர்வுகள் எல்லாமே இந்தியாவுக்கு எதிரானதாக வந்துட்டு இருக்கிறது நண்பர்களே. இப்போ வங்கதேசத்தினுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எங்களுடைய ஃபைட்டர் ஜெட் ஃப்ளீட்டையே ஒட்டுமொத்தமாக வந்துட்டு நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. வங்கதேசத்துக்கிட்ட ரொம்ப பழைய ஜே செவன் ஃபைட்டர் ஜெட், சீனாவினுடைய ஜே செவன் ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு, பெரிய லெவலில் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஜே செவன் ஃபைட்டர் ஜெட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மிக் இருபத்தி ஒன்று ஃபைட்டர் ஜெட் இருக்குல்ல, ஸோ அதனுடைய ஒரு லைசன்ஸ்டு வெர்ஷன் தான் மிக் டுவெண்ட்டி ஒன் தான் ஜே செவனை சைனா வந்து அப்படியே லைசன்ஸ் வாங்கி மேனுஃபேக்சர் பண்ணிட்டாங்க. இந்த ஜே செவனுக்கு பதிலாக அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வங்கதேசம் ஜே பத்து ஃபைட்டர் ஜெட்டை சைனா கிட்டேருந்து வாங்குறாங்க அப்படின்ற அந்த செய்திகள் வந்து பரவலாக வந்துட்டு இருக்கு. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் இதை செய்தியாக வெளியிடுறாங்க. இன்னும் உறுதி செய்யப்படலை. ஆனால் வங்கதேசம் அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்க போகிறாங்க அப்படின்றது அவங்களுடைய ஏர் சீஃபால் வந்துட்டு சொல்லப்பட்டு இருக்கிறது நண்பர்களே. ஸோ இப்போ ஒரு ஃபோர்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை வங்கதேசம் யாருக்கு எதிராக நிலைநிறுத்த போகிறாங்க? அவங்கள சுற்றி வந்துட்டு நம்ம தான் இருக்கிறோம். இந்தியன் பார்டர் தான் வந்துட்டு இருக்கு. ஒரு சின்ன லேண்ட் பார்டர் ஏரியா வந்து அவங்க மியான்மரோட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவை டைரக்ட் செய்து தான் நிறுத்தப்படும். அவங்க வந்து வேற எந்த நாட்டையுமே வந்துட்டு எதிர்கொள்ள போகிறது கிடையாது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக ஃபைட்டர் ஜெட்டை நிறுத்தி இருக்கிறோம். நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர்லாம் ஏற்பட்டிருக்கு. உறவுகள் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்மளுக்கும் சீனாவுக்கும் இடையில பெரிய பிரச்சனை இருக்குது. சீனாவுக்கு எதிராக நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை நிறுத்தி இருக்கிறோம். ஆனால் வங்கதேசம் முழுக்க முழுக்க இந்த விஷயத்தை இந்தியாவுக்கு எதிராக செய்ய போகிறார்கள். ஏற்கனவே டிபி டூ ட்ரோன்ஸ் வந்து அவங்க பன்னெண்டு எண்ணிக்கையில் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. பன்னெண்டு ட்ரோன்ஸ் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவுக்கு எதிராகத்தான். ஸோ அப்போ நம்ம ரொம்ப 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 வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் உஷாராக இருக்க வேண்டும். இப்போ வங்கதேசத்தில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதே வந்து வங்கதேசத்தில் இருக்கிறவங்களுக்கே தெரில. இப்போ இந்த யூனிஸ் அப்படின்றவர் நான் வந்து அடுத்து சீக்கிரமாக எலெக்ஷன் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் இப்போ வரைக்கும் எலெக்ஷன் சம்மந்தமாக ஒரு விஷயத்தையும் வந்துட்டு அவர் பேச மாட்டுறாரு. என்னுடைய ஆட்சி இன்னும் சில ஆண்டுகள் நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே இடையில பல முறை வந்துட்டு பேசிட்டாரு. எலெக்ஷன் சம்மந்தமாக அங்கே எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்ற அந்த இண்டிகேஷன் எதுவுமே வந்துட்டு இல்லை. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஸ் அப்படி இப்படி நோபல் பரிசு பெற்றவர் அப்படி இப்படின்லாம் வந்துட்டு பயங்கரமாக சொன்னாங்க. ஆனால் இப்போது பரவலாக என்ன செய்திகள் வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இவங்க எஃபிஷியண்ட்டாக அரசாங்கத்தை நடத்த முடியலை. என்ஜிஓவில் வேலை பார்த்தவன், எக்கானமியில் வந்துட்டு நோபல் பரிசு பெற்றவங்க அப்படி இப்படின்னு வெவ்வேறு துறையில் இருக்கவங்களாம் எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த அரசியல் அனுபவம் இல்லை, அந்த நேர்த்தியாக கொண்டு போக தெரியல அப்படின்ற அந்த விமர்சனங்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. அதனாலேயே வங்கதேசத்தில் இன்னும் அடுத்த எலெக்ஷன் அவங்களால கொண்டு வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ வங்கதேசத்தில் அதனால தான் லா அண்ட் ஆர்டர் வந்து சரியாக இல்லை. அந்த மைனாரிட்டிஸ்க்கு அகெயின்ஸ்டான அந்த விஷயங்கள், அந்த அக்கிரமங்கள் அப்படின்றதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து போய்கிட்டே இருக்குது. அதனால் இந்த இன்ட்ரீம் கவர்மெண்ட் ரெண்டு அப்ஜெக்டிவ் அவங்க மெயினாக அதை நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வந்ததை வந்துட்டு அவங்க செய்யலை. ஒன்று, எலெக்ஷனை சீக்கிரமாக கொண்டு வர்றது, இன்னொன்று லா அண்ட் ஆர்டரை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறது. ஸோ இவங்கனால இனிமேல் பொருளாதாரமும் பெரிய அளவுக்கு, வங்கதேச பொருளாதாரமும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுற அந்த சூழல் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி பாதிப்படைஞ்சிருச்சு, அது இன்னும் மோசமாகலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. சரி, எலெக்ஷன் நடக்குதுப்பா, நாளைக்கு எலெக்ஷன் நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பிஎன்பி கட்சி, முக்கியமான எதிர்கட்சி பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, அந்த கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சியான ஜமாத்தி இஸ்லாமியும் வங்கதேசத்தில் ஆட்சி அமைப்பதற்கான அந்த வாய்ப்பு நிறையவே வந்துட்டு இருக்கு. அவங்க தான் ஈஸியாக ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியை பற்றி வந்துட்டு நான் சொல்லிட்டேன், பாகிஸ்தானோட ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட அந்த கூட்டணி கட்சியான ஜமாத்தி இஸ்லாமி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானோட ரொம்ப ரொம்ப க்ளோஸு. பாகிஸ்தானே வந்து பங்களாதேஷை ஆளட்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு க்ளோஸு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இதே ஜமாத்தி இஸ்லாமி பங்களாதேஷில் இருந்தாங்க. அவங்க வந்து வங்கதேசம் அப்படின்ற அந்த ஒரு தனி நாடு உருவாக விடலை. அதுக்கு எதிராக வந்துட்டு அவங்க பாகிஸ்தான் ஆர்மியோட இணைஞ்சு அக்கிரமத்தில் ஈடுபட்டாங்க. பல பேரை கொன்றிருக்கிறாங்க, கற்பழிச்சிருக்கிறாங்க, ஒரு இனப்படுகொலையில் அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஜமாத்தி இஸ்லாமி இப்போ மீண்டும் வங்கதேசத்தில் வந்துட்டு ஆட்சி அரியணையில் ஏறும் ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இவ்வளோ மோசமான சூழ்நிலை இருக்கிறது. அக்டோபர் மாதம் வங்கதேசம் ஒரு சிறப்பான ஒரு உத்தரவை போட்டாங்க. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய இம்போர்ட்ஸுக்கு இன்ஸ்பெக்ஷன் தேவையில்லை அப்படின்னு போடுறாங்க. இது வந்து மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். இன்ஸ்பெக்ஷனே பண்ணாமல் நீ அங்கேருந்து என்ன வேணாலும் வந்துட்டு இறக்குமதி பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்ற அந்த விஷயம். ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பாக்ஸஸ், அது வந்து அம்யூனிஷன், ஆயிரத்தி ஐநூறு பாக்ஸஸ் ஆஃப் அம்யூனிஷனை சிட்டகாங் போர்ட்டில் வந்துட்டு கேப்சர் பண்ணுறாங்க. அந்த போர்ட்டுக்கு வந்து அந்த கப்பல் எங்கேருந்து வருது அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டு வருது. ஸோ கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் டாலர் மதிப்பிலான சீன ஆயுதங்களை அந்த போர்ட்டுக்கு வந்துட்டு இல்லீகலாக இறக்கியிருக்கிறாங்க. அதை வந்து பங்களாதேஷ் வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. அது யாருக்காக அந்த அம்யூனிஷன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உல்ஃபா பயங்கரவாதிகளுக்காக. இந்த உல்ஃபா பயங்கரவாதிகள் அசாமில் வந்துட்டு ஒரு முக்கியமான மிலிட்டன் குரூப்பு. ஸோ அவங்களுக்கு பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐ சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து பங்களாதேஷ் தடுத்து நிறுத்திட்டாங்க. ஸோ இப்படி ஃபிசிக்கல் இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டு பண்ணல அப்படின்னா மறைமுகமாக நிறைய ஆயுதங்களை இல்லீகலாக பாகிஸ்தான் கிட்ட இருந்து பங்களாதேஷ் வாங்குற அந்த திட்டத்தில் இருக்கிறாங்க. அதை இந்தியாவுக்கு எதிராக அவங்க வந்து செயல்படுத்த தான் கொண்டு வர்றாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக வந்துட்டு தெரியுது நண்பர்களே. எந்த அளவுக்கு நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்றத வந்துட்டு பார்த்துக்கோங்க. சரி, இந்த சூழ்நிலையெல்லாம் இப்படி இருக்குது, இவ்வளோ மோசமாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், நான் சொல்கிறது அங்கே இருக்கக்கூடிய டோட்டல் பாப்புலேஷனில் பாதி பேத்துக்கு மேலே, ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இந்தியாவோட நல்ல சுமூகமான உறவுகள் வேணும் அப்படின்னு தான் வந்துட்டு அவங்க எண்றாங்க. வங்கதேசத்தில் ரொம்ப ஒரு செக்குலரான ஒரு நிலையான நல்லாட்சி இருக்கணும், எல்லாத்துக்கும் சரிசமமான ஒரு ஆட்சி இருக்கணும் அப்படின்னு தான் வந்துட்டு அங்கே இருக்கிறவங்க ஐம்பது சதவீதம் நான் உறுதியாக சொல்லுவேன் அவங்க நம்புகிறாங்க.
ஆனாலும் ஷேக் ஹசீனா இத்தனை ஆண்டுகள் ஆட்சி பண்ணது, அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சி, இது எல்லாமே வந்து இப்போ எதிர்கட்சிக்கு ஒரு வாய்ப்பு தந்து பார்க்கலாம்ப்பா, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். பொருளாதாரமும் நல்லா இல்லை, ஷேக் ஹசீனா இறுதியாக வந்து நிறைய தவறுகள் வந்துட்டு பண்ணிட்டாங்க, ஸோ அதனால் வாய்ப்பு தந்து பார்க்கலாம் அப்படின்னு அவங்கள வந்து யோசிக்க வச்சிருக்கு. சப்போஸ் அடுத்து புதுசாக வரக்கூடிய அந்த அரசாங்கம் மிகப்பெரிய தவறுகளை வந்துட்டு பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு எதிராக நிறையா நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, அதனால வங்கதேசத்துக்கு நிறையா கான்சிக்வன்சஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து மக்கள் வந்து அவங்களுடைய அந்த ரைட்ஸை யூஸ் பண்ணி அங்கே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. ஏன்னா இந்தியாவை எதிர்ப்பது வங்கதேசத்துக்கும் நல்லதல்ல, அதை மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க, அது அவங்களுடைய வளர்ச்சியை வந்துட்டு பாதிப்படைய வைக்கும். பங்களாதேஷ் இன்னமும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவை டிபெண்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் இருக்கிறாங்க. அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதி, அப்புறம் வந்து நம்மளுக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கங்கா வாட்டர் ட்ரீட்டி இருக்குது, தீஸ்தா ரிவர் ஷேரிங் அக்ரிமெண்ட் வந்துட்டு இருக்கு, நிறையா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்டில் வந்துட்டு நம்ம அந்த கரண்ட்டை ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனால் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக அவங்களுடைய ஆட்டத்தை கொண்டு போயிட முடியாது. அதுக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு அப்படின்றது வரும். இப்போ வேணால் அவங்க பயங்கரமாக ஆடிட்டு இருக்கலாம், அது ஆனால் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். சரி, இப்போ சுச்சுவேஷன் இவ்வளோ மோசமாக இருக்குப்பா. ஆனால் இந்த நேரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதி வங்கதேசம் உதயமான நாள். Nineteen seventy one Bangladesh liberation வாரில் பாகிஸ்தானை தோக்கடிச்சிட்டு நம்ம வந்து பங்களாதேஷ் அப்படின்றத நாடு உருவாவதற்கு வந்துட்டு பெரிய வேலை பண்ணியிருக்கிறோம். ஸோ அது ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு நாடுகளும் இணைஞ்சு வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த முறை வங்கதேசத்திலிருந்து அதிகாரிகள் கொல் கொல்கத்தாவுக்கு வந்துட்டு வர போகிறாங்க இந்த டிசம்பர் பதினாறு விஜய் திவாஸை முன்னிட்டு. ஸோ இது ஆச்சரியமாக இருக்கே, என்ன வங்கதேசம் வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு ஆள் அனுப்புகிறாங்க. அதுவும் எதனால் அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வங்கதேசத்துக்கு போய் அந்த அரசாங்கத்துக்கிட்ட நிறையா கோரிக்கைகளை வந்துட்டு வச்சிருக்கிறாரு. ஃப்ராங்காக நிறையா பேசியிருக்கிறாரு. இதை இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் இது பண்ணீங்கன்னா சரியில்லை அப்படின்னு தெளிவாக ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால வழக்கமாக ஒவ்வொரு தடவையும் இந்தியா கூட நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரிச்சுவலை மாற்றாமல் வங்கதேசம் வந்து அவங்களுடைய டெலிகேட்ஸை அனுப்பிச்சி வைப்பதற்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை அவங்க முழு மனசாக பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரீம் கவர்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த விடுதலை அப்படின்றது பெரிய தியாகத்துக்கு அப்புறம் வந்துட்டு கிடச்சிது. நம்ம பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணோம், அங்கே இருக்கக்கூடிய நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வந்துட்டு அதற்காக பாடுபட்டிருக்கிறாங்க, முக்தி பாகினி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. ஸோ அதனால தான் ஷேக் ஹசீனா வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு இன்னமும் ரிசர்வேஷன் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அதை ஒட்டு மொத்தமாக இப்போ முடிச்சிட்டாங்க. இந்தியா பண்ண அந்த ஹெல்ப்பு இது எல்லாத்தையுமே மூடி மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு தவறு. அந்த நாட்டினுடைய அந்த தந்தையவே கரன்சி நோட்லேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, இது இன்னமும் அந்த நாட்டினுடைய மக்கள் எப்படி அனுமதிக்கிறாங்க? ஷேக் ஹசீனா மீது இருக்கக்கூடிய அந்த கோபத்தை வந்து அவங்க வேறு விதமாக வந்து காட்டலாம். அதை வந்து அவங்களுடைய வரலாற்றை அழிப்பதற்கு வந்துட்டு அவங்க அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நண்பர்களே. சரி, இன்னொரு பக்கம் அமெரிக்கா அமெரிக்கா அப்படின்னு நான் சொல்கிறத விட அங்கே இருக்கக்கூடிய அந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி, டெமோக்ராட்ஸ், அவங்க வந்து ரொம்ப அவங்கள பற்றி படிக்கிறப்பவே அவங்க சொல்லக்கூடிய அந்த செய்திகளை கேட்குறப்பவே வந்துட்டு இவ்வளோ இரட்டை வேடம் ஒரு சிலர் போட முடியுமா, இவ்வளோ உத்தமங்களாக வந்துட்டு ஒரு சிலர் நடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு தோணுது. இப்போ அமெரிக்கா வியாழக்கிழமை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் வந்து தாக்கா கிட்ட, அதாவது பங்களாதேஷ் கிட்ட வந்துட்டு நாங்கள் க்ளோஸ் கம்யூனிகேஷனில் வந்துட்டு இருக்கிறோம். அங்கே அந்த ஆட்சி மாற்றத்தினால நிறையா குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு, அங்கே அதனால் மைனாரிட்டிஸ்க்கு நிறையா நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அது ரிப்பீட்டடாக வந்து நாங்கள் பங்களாதேஷ் கிட்ட வந்துட்டு கன்வே பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். அவங்களும் ரிப்பீட்டடாக எங்ககிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மைனாரிட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே சரிசமமாக வந்துட்டு நாங்கள் ஒரு உரிமைகளை கொடுப்போம், மைனாரிட்டிஸை ப்ரொடெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அஷூரன்ஸ் வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, நீங்கள் கொண்டு வந்த அந்த அரசாங்கம் தான், நீங்கள் தான் பிளான் பண்ணி ஒன்றை வந்துட்டு நடத்துறீங்க, அதனால ஒரு பிரச்சனை வந்துட்டு வருது, அதுக்கும் நீங்கள் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வந்துட்டு கொடுக்குறீங்க. நீங்களே பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு அந்த தொட்டிலும் ஆட்டக்கூடிய அந்த செயலை வந்து பல ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதில் நீங்கள் பல முறை வெற்றியும் கண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய அந்த டாமினன்ஸுக்கு என்னைக்கு முடிவு வரப்போகுது அப்படின்றது தெரில. கண்டிப்பாக ரஷ்யா, சைனா போன்ற நாடுகளோட அந்த ஒரு நிலைப்பாடு பல நேரங்களில் சரியோ அப்படின்றது அமெரிக்கா செய்யக்கூடிய அந்த வேலைகளை பார்க்குறப்போ வந்துட்டு தெரியுது. நிறைய இடங்கள்ல அவங்க ரெஜிம் சேஞ்ச் அப்படின்றது கொண்டு வர்றாங்க. சிரியாலையும் இப்போ வந்துட்டு அவங்க கொண்டு வந்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு ஆட்சி அப்படின்றது ரெண்டு மூணு நாடுகளில் வந்துட்டு தலை தூக்கும். ஸோ அப்படி தான் வந்து சிஐஏ உலகம் ஃபுல்லாக வேலை பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. இதனால தான் நிறைய இடங்கள்ல வந்துட்டு பிரச்சனை வருது, நிறைய இடங்கள்ல அமைதி அப்படின்றது சீர்குலையுது. ரொம்ப ஃப்ராங்காக அமெரிக்காவுக்கு எதிராக வந்துட்டு நான் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இது நான் என்னுடைய கருத்து. அமெரிக்கா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வந்துட்டு செயல்படுவாங்க. ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய ஃபாரின் பாலிசியை வந்துட்டு கொண்டு போவாங்க. அதில் அமெரிக்கா ஒரு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சரி, இப்போ இறுதியாக உக்ரைன் ரஷ்யா சம்மந்தமான ஒரு சின்ன செய்தியோடு இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சிடுறேன். ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ரஷ்யா நார்த் கொரியன் சோல்ஜர்ஸை பெரிய அளவுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, முன்னோட இப்போ ரொம்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கர்ஸ்க் அப்படின்ற அந்த பகுதியை உக்ரைன் வந்து ஒரு சின்ன இடத்த கைப்பற்றினாங்கல்ல அந்த கர்ஸ்க் மாகாணத்தில். ஸோ அந்த இடத்துல இப்போது நார்த் கொரியன் ட்ரூப்ஸை களமிறக்கி உக்ரைனுக்கு எதிராக சண்டை போட விட்டுருக்குறாங்க. இப்போது ரஷ்யா வந்து கர்ஸ்க் ஃப்ரண்ட்டில் பெரிய அளவுக்கு அஃபென்சிவை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த உலகம் வந்து சும்மா பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது, நேச நாடுகள் உக்ரைனுக்கு பெரிய ஒரு சப்போர்ட் வந்துட்டு பண்ணணும். இது சம்மந்தமாக யூரோப்பிய நாடுகள்கிட்ட வந்துட்டு ஐரோப்பிய நாடுகள்கிட்ட நான் அடுத்த வாரம் நிறைய எடுத்துரைக்க தயாராகி இருக்கிறேன் அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. இந்த மனுஷன் ஓயவே மாட்டார் போல இருக்கு. இவர் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி கொஞ்சம் அடங்குனார்னா பிரச்சனை வந்துட்டு முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் இழந்த டெரிட்டரியை ரீடேக் பண்ண முடியுமா அப்படின்னா ரீடேக் பண்ண முடியாது, அது வாய்ப்பே இல்லை, போயிருச்சு, ரஷ்யாவின் கைவசம் வந்துட்டு போயிருச்சு. ரஷ்யா அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு கொடுத்துட மாட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் லைன்ஸில் சீஸ்ஃபயர் போட்டுட்டு நீங்கள் அமைதியாக இருப்பது தான் ஒரு சிறந்த வழி. ஆனால் இந்த மனுஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ரஷ்யாவை ப்ரொவோக் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ப்ரொவோக் பண்ணிகிட்டு இருக்கிறார். இப்போ திருப்பியும் நிறைய அம்யூனிஷன்ஸ் வந்துட்டு மேற்கத்திய நாடுகள்கிட்ட வந்து இவர் கேட்டிருக்கிறாரு. அமெரிக்கா நிறையா வந்துட்டு ஓகே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் நிறையா இழப்புகள்லாம் வந்துட்டு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு.
இவர் ரீடேக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, ரீடேக் பண்ண முடியல, தொடர்ச்சியாக ஏன் இந்த சண்டையை நீட்டிச்சு வந்துக்கிட்டே இருக்கிறீங்க? அதில் ஒரு முடிவே வந்துட்டு தெரியலையே. ஸோ இதனால தான் வந்துட்டு இப்போ ட்ரம்ப் வந்து சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்றாரு. கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு, எவ்வளோ நாள் வந்துட்டு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். நேற்று கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று இரவு நள்ளிரவு உக்ரைனும் ரஷ்யாவும் பெரிய அளவுக்கு மாறி மாறி ட்ரோன் அட்டாக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய எஸ்கலேஷன் அப்படின்றது இப்போ போய்கிட்டு இருக்கு. ட்ரம்ப்புடைய அந்த வருகையை முன்னிட்டு அதுக்கு முன்னாடியே நிறையா மாற்றங்கள் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வங்கதேசம் சம்பந்தமான இந்த முக்கியமான விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. பாருங்கள் நம்மளுக்கு எத்தனை சைடு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, மேற்கு, வடக்கு, இப்போது கிழக்கு, அப்பா தெற்கு மட்டும்தான் வந்துட்டு சேஃபாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இந்த இலங்கையும் மாலத்தீவும் திடீர் திடீர்னு சாமி வந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு பண்ணுவாங்க. அதையும் வந்துட்டு நம்ம முறி முறியடிக்க வேண்டிய அந்த ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஜெய்ஹிந்த்.